ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 60. ததாவோ அவயவித்வாச்ச தன்மாத்திர அவயவைர்வினா நாஸ்யூர்ஹி அசதி அவயவினி அசன் அவயவோ அந்தக. Word by word meaning. தாத்தவோ பஞ்சபூதங்கள், அவயவித்வாத் தேகாபிமானத்திற்கு காரணம் என்பதால், ச மேலும், தத் மாத்திர புலன் பொருள்கள், ஓசை சுவை ஸ்பரிசம் முதலானவை, அவயவை சூட்சுமமான பகுதிகள், வினா இல்லாமல், நா இல்லை, சியூ இருக்க முடியும், ஹி நிச்சயமாக, அசதி பொய்யான, அவயவினி உடல் உருவாக்கப்படுவதில், அசன் இல்லாமல், அவயவ உடலின் பகுதி, அந்தக முடிவில். டிரான்ஸ்லேஷன். உடல் பஞ்சபூதங்களால் ஆனது என்பதால் சூட்சுமமான புலன் பொருள்கள் இல்லாமல் அதனால் இருக்க முடியாது. ஆகவே உடல் பொய்யானது என்பதால் புலன் பொருட்களும் பொய்யானவை அல்லது தற்காலிகமானவையே. பதம் 61. ஸ்யாத் சாத்ருஷ்ய பிரமஸ்தாவத் விகல்பே சதி வஸ்துனஹ ஜாக்ரத் ஸ்வாபௌ யதா ஸ்வப்னே ததா விதி நிஷேததா. One by one meaning. சியாத் இது இவ்வாறு ஆகிறது, சாத்ருஷ்ய ஒற்றுமை, பிரம தவறு, தாவத் அதுவரை, விகல்பே பிரிவில், சதி அந்த பாகம், வஸ்துன பொருள்களிலிருந்து, ஜாக்ரத் விழித்திருக்கும், ஸ்வாபவ் உறங்கும், யதா எப்படி, ஸ்வப்னே கனவில், ததா அவ்வாறே, விதி நிஷேதத்தா ஏற்கப்பட வேண்டியதையும் விலக்கப்பட வேண்டியதையும் கொண்ட கட்டுப்பாட்டு விதிகள். டிரான்ஸ்லேஷன். ஒரு பொருளிலிருந்து அதன் பாகங்களை பிரித்த பிறகு பிரிக்கப்பட்ட இவற்றுக்கிடையில் ஒற்றுமை இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வதானது மாயை என்று அழைக்கப்படுகிறது. கனவு காணும் பொழுது விழிப்பு நிலைக்கும் உறக்க நிலைக்கும் இடையில் ஒருவன் ஒரு பிரிவை ஏற்படுத்துகிறான். இத்தகைய ஒரு மனநிலையில்தான் ஏற்கப்பட வேண்டிய விஷயங்களையும் விலக்கப்பட வேண்டிய விஷயங்களையும் கொண்ட சாஸ்திர விதிகள் பரிந்துரைக்கப்படுகின்றன.
ஒரு பொருளிலிருந்து அதன் பாகங்களை பிரித்த பிறகு பிரிக்கப்பட்ட இவற்றுக்கிடையில் ஒற்றுமை இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்வதானது மாயை என்று அழைக்கப்படுகிறது. கனவு காணும் பொழுது விழிப்பு நிலைக்கும் உறக்க நிலைக்கும் இடையில் ஒருவன் ஒரு பிரிவை ஏற்படுத்துகிறான். இத்தகைய ஒரு மனநிலையில்தான் ஏற்கப்பட வேண்டிய விஷயங்களையும் விலக்கப்பட வேண்டிய விஷயங்களையும் கொண்ட சாஸ்திர விதிகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 60 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது. பதம் 61 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.